அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சித் தலைவராகவும் சக்கரவர்த்தியாகவும் அல்லாஹ்வுடைய தூதராகவும் இருந்த நிலையில் அவருடைய எளிமையான வாழ்க்கை எப்படி இருந்தது என்பது குறித்த விவரங்களை நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இப்போது வந்து அவங்களுடைய உணவு பழக்கங்கள், உணவுகள் எந்த மாதிரியான உணவுகள் அவர்களுக்கு இருந்தது, எந்த மாதிரியான உணவுகளை அவர்கள் உட்கொண்டார்கள், அவர்களுக்கு கிடைத்தது என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக மனிதர்கள் வந்து பசிக்கு சாப்பிடுவதை விட ருசிக்காக சாப்பிடுவதற்கு ரொம்ப விரும்புகிறார்கள். பசி அடங்குவது எந்த உணவில் பசி அடங்கிவிட்டாலும் அது ரொம்ப சுவையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதிக செலவிட்டு வகை வகையான உணவுகளை உட்கொள்ளக்கூடிய வகையில் தான் மனிதர்கள் படைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் உணவுண்டு ருசிகரமான உணவுண்டு என்ன சாப்பிட்டாங்க, எந்த மாதிரியான உணவு அவங்கள்ட்ட இருந்துச்சு என்று சொன்னால், இது ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது Hadees இல் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது எங்கள் வீட்டில் வந்து உயிருள்ள ஒரு ஜீவன் சாப்பிடக்கூடிய எந்த ஒரு பொருளும் இருக்கவில்லை. மனுஷனோட ஆடு மாடு சாப்பிட்ற அளவுக்கு ஏதாவது பொருள் இருந்துச்சான்னு கேட்டால் உயிருள்ள ஜீவன்கள் சாப்பிடக்கூடிய வகையில் ஒரு பொருளுமே இருக்கவில்லை. என்ன இருந்தது என்று சொன்னால், ஒரு மரக்கலத்தில் வந்து சிறிதளவு கோதுமை தான் இருந்தது. ரசூலுல்லாஹ் மரணிக்கும் போது சாப்பிட்ற பொருளுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து கொஞ்சோண்டு கோதுமை தான் இருந்தது. அந்த கோதுமை கூட தீட்டப்படாத கோதுமை, கோதுமை அந்த தோல் நீக்காத கோதுமை இருக்கு இல்லையா, அந்த கோதுமை கொஞ்சோண்டு இருந்ததே தவிர அதை தவிர சாப்பிட்ற சாமான் ஒன்றுமே இருக்கலை. வேறு எந்த ஒரு பொருளுமே என்ன செய்யலை, வீட்டில் இருக்கவில்லை ரசூலுல்லாஹ் மரணிக்கிற நேரத்தில் என்று ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. அந்த கோதுமையைத்தான் சில நாட்கள் நாங்கள் நெஞ்சோம் சாப்பிட்டு வந்தோம் என்று அவங்க சொல்கிறாங்க. இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஒரு வீட்டில் வந்து தீட்டப்படாத கோதுமையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து நம்ம காலத்தில் எந்த மனுஷனுக்காவது இருக்குமா? அரிசியை தவிர அந்த காலத்தில் கோதுமையை விட்டுருங்க, நம்ம காலத்தில் அரிசியை வச்சுக்கிடுவோம். எங்கள் வீட்டில் அரிசியை தவிர சாப்பிட ஒன்றுமே இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா?
பழங்கள் இருக்கும், வேற ஒரு எத்தனை வகையான உணவுப் பொருள்கள் இருக்கும். ஆனால் அந்த அரிசியை தவிர எந்த ஒன்றுமே எங்கள் வீட்டில் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமானா முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வந்து அந்த நிலையில் தான் இருந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, லக்கது மாத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பொழுது வந்து அவங்க ரொட்டியும் ஆலிவ் ஆயில், அதாவது ஜெய்தூன் எண்ணெய்ங்கிறாங்கல்ல, அந்த ரொட்டியும் ஜெய்தூன் எண்ணெயும் தவிர சேர்த்து சாப்பிட்டது ஒரு நாள் கூட கிடையாது. ஒரு நாளைக்கு ரொட்டி சாப்பிடுவாங்க, வெறும் ரொட்டியை தான் சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு தான் என்ன செய்யும், ஜெய்தூன் எண்ணெய் கிடைக்கும். ரெண்டையும் வந்து ரெண்டு தடவை சாப்பிட்டது இல்லையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாளில் கோதுமை ரொட்டியும் ஆலிவ் ஆயிலும் சேர்த்து ஒரு இரு தடவை சாப்பிட்டதில்லை. வெறும் ரொட்டியை தான் சாப்பிடுவாங்க. ஒரு வேளைக்கு வேண்டுமானால் கொஞ்சம் எண்ணெய் கிடைக்கும், எண்ணெயில் தொட்டு சாப்பிடுவாங்க. அந்த ரொட்டிக்கு வந்து குழம்பு என்னன்னு கேட்டால் அந்த ஆலிவ் ஆயில் தான் உள்ளே போகணும்ல, அது அதுக்காக வேண்டி தொட்டுக்கறிக்கு பதிலாக அது என்ன செய்கிறாங்க, ஆலிவ் ஆயிலை தொட்டு சாப்பிடுவாங்க. அது கூட ரெண்டு வேளை சாப்பிடுவாங்கல்ல, அதில் ஒரு வேளைக்கு தான் அது இருக்கும். ஒரு வேளைக்கு ஒரு ரொட்டி தான். ஒரு வேளைக்கு கோதுமை ரொட்டியும் அந்த ஆலிவ் ஆயிலும், இன்னொரு வேளைக்கு வெறுமனே ரொட்டி தான். இந்த மாதிரியாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி, அப்போ ரெண்டு தடவை ரொட்டியும் ஆயிலுமாக சாப்பிட்டது இல்லை ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு வேளைக்கு அப்படி சாப்பிட்டது இல்லை, ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க அதிகபட்சமான்னு சொல்கிற அளவுக்கு சாப்பிடுவாங்கன்னு என்ன அர்த்தம், அவ்வளோதான் இருந்துச்சுன்னு அர்த்தம். இதை வச்சுக்கிட்டு சாப்பிடாம இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. சாப்பிட்டது இல்லை என்று சொன்னால் இல்லை, வீட்டில் வந்து இருப்பு கிடையாது, இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்போ இந்த பொது வாழ்க்கையில் இருப்பதன் மூலமாக எந்த ஒரு பொருளையும் அவங்க சேர்த்துக்கொள்ளவே இல்லை. அவங்களுக்கு என்ன வருமானம் வருது அதிலிருந்து அவங்களால சாப்பிட முடிஞ்சது இவ்வளவுதான். அதை பார்க்கிறோம். அதே மாதிரி நுஅமான் இப்னு பஷீர் என்கிற ஒரு சஹாபி சொல்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒமா எஜிது மின தக்கலி, அதாவது இந்த பேரிச்சம்பழத்தில் வந்து மட்டமான பேரிச்சம்பழம்னு சிலது இருக்குது, காஞ்சி போய் அது சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி மட்டமாக போன பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அந்த மட்டமான பேரிச்சம்பழத்தில் வந்து வயிறு நிற நிரம்புற அளவு கூட அவங்கள்ட்ட இருந்ததில்லை. நல்ல பேரிச்சம்பழத்தை விடுங்க, ரசூலுல்லாவை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அவங்க வீட்டில் மட்ட ரகமான பேரிச்சம்பழங்கள் வந்து சாதாரண ஏழைகள்ட்டெல்லாம் இருக்கும், உயர்தரமான பேரிச்சம்பழங்கள் கொஞ்சம் வசதியானவங்கள்ட்ட தான் இருக்கும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண ஏழைகள் பயன்படுத்துவாங்களே மட்டமான பேரிச்சம்பழங்கள், அந்த பேரிச்சம்பழங்கள் வயிறு நிரம்புற அளவுக்கு இருக்குது. வயிறு நிரம்புற என்ன, ஒரு ரெண்டு பழம் நாலு பழம் பத்து பழம் சாப்பிடுவாங்க ஒரு வேளைக்கு, அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தால் சிறிதளவு பேரிச்சம்பழம் இருக்கும், அது மட்டமான பேரிச்சம்பழம் இருக்கும். அந்த பேரிச்சம்பழத்தில் கூட தரம் உயர்ந்த பேரிச்சம்பழங்களை அவங்க என்ன செய்யலை, பார்த்ததில்லை. நான் நான் அறிந்த வரைக்கும் இல்லைன்னு யார் சொல்கிறா, நோமான் இப்னு பஷீருங்கிற தோழர் சொல்கிறாரு. லக்கது ராய்த்து நபியக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகுள்ள மக்கள்கிட்ட சொல்றாரு, உங்கள் நபியை நான் பார்த்திருக்கிறேன். ஒமா எஜிது மின தக்களி மா எம்லோ பிஹி பத்தனஹு, மட்டமான பேரிச்சம்பழத்திலிருந்து கூட வயிறு நிரம்பும் அளவுக்கு அவங்கள்ட்ட இருக்கவில்லை.
நீங்கள் இவ்வளோ சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சஹாபாக்கள்கிட்ட பிற்கால மக்கள்கிட்ட ஒரு சஹாபி சொல்கிறார். நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உணவுகள்லாம் தாராளமாக கிடைக்கிறது. உங்கள் ரசூல்லாவை நான் பார்த்துருக்கிறேன். எப்படி பார்த்துருக்கிறேன்? மட்டமான பேரிச்சம்பழம் கூட வயிறு நிரம்புற அளவுக்கு இல்லை, அது மட்டமான பேரிச்சம்பழம் தான் இருக்கும், அது கூட குறைந்த அளவுக்கு தான் இருக்கும், வயிறு நிறைக்கிற அளவுக்கு இருக்காது என்று அவர் சொல்கிறார். இதுவும் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadees. அதே மாதிரி வந்து ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலாவது Hadees இல் வருகிறது. மா ஷபியா ஆலு முகமதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாவுடைய குடும்பத்தார்கள் வயிறு நிரம்பியதில்லை. குடும்பத்தார்னா எல்லா மனைவியரும், ரசூல்லாவும் அவங்க மனைவியரையும் சேர்த்து சொல்கிறாங்க. மா ஷபியா ஆலு முகமதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாவுடைய குடும்பத்தார் வயிறு நிரம்பியதில்லை. முந்து கதிமல் மதீனத்தை, மதீனாவுக்கு வந்ததுல இருந்து, மக்காவில் இருக்கும்போது அவங்க செழிப்பான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, பணம் காசு இருந்தது, அவங்க தான் ஊரில் பணக்காரராக இருந்தாங்க, அது வேறு விஷயம். மதீனாவுக்கு வந்ததுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மின் தாமி புர்ரின், தீட்டிய கோதுமையிலான உணவு, கோதுமையை வந்து தீட்டாத கோதுமையை மாவா செஞ்சு ரொட்டியாக்குனாங்கன்னா அது நெரு நெருன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. தீட்டியை நல்லா பட்டு மாதிரி அரைச்சி செஞ்சாங்கன்னா தோலெல்லாம் நீக்கிவிட்டு அப்புறமே என்ன செய்வாங்க, தீட்டிய கோதுமையிலிருந்து ரொட்டி செய்வாங்க. இந்த தீட்டிய கோதுமையிலிருந்து உள்ள உணவை ரசூல்லா மதீனாவுக்கு வந்ததிலிருந்து அவங்க குடும்பத்தார் சாப்பிட்டதில்லை. சலாசலயாலின் திபான், மூன்று நாட்கள் தொடராக சாப்பிட்டதில்லை. ஒரு நாளைக்கு தீட்டிய கோதுமையில் உணவு கிடைத்தால் அடுத்த நாளைக்கு கிடைக்காது. ஒரு ரெண்டு நாளைக்கு கிடைத்தால் கண்டிப்பாக மூணு நாளைக்கு இருக்காது. மூணு நாளைக்கு இன்னைக்கும் நல்லா ரொட்டி சாப்பிட்டோம், இன்னைக்கும் சாப்பிட்டோம், இன்னைக்கும் சாப்பிட்டோம் என்று ஒரு மூணு நாளைக்கு சொல்ல முடியாது. அப்போ தீட்டிய கோதுமை அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களோட வருமானத்தில் தருவார்கள். தந்தா எப்படி இருக்கும், ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம், ரெண்டு நாள் சாப்பிடுவோம், அடுத்த நாளைக்கு மட்டமான பேரிச்சம்பழம், இல்லைன்னா தீட்டாத கோதுமை, இப்படி தான் வந்துருமே தவிர தரமான ஒரு உணவு உணவுன்னு சொல்லக்கூடிய தீட்டப்பட்ட கோதுமை இருக்கு, மென்மையான கோதுமை, அந்த கோதுமையுடைய உணவை வந்து அவங்க மரணிக்கிற வரைக்கும், திபான் ஹத்தா குபில, மதீனாவுக்கு வந்ததுலேருந்து மரணிக்கிற வரைக்கும் பத்து வருஷ காலம், மதீனாவுக்கு வந்ததுலேருந்து மரணிக்கிற காலம் வரைக்கும் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் மென்மையான கோதுமை உணவு சாப்பிட்டதில்லை. தொடர்ச்சியாக மூணு நாட்கள் மென்மையான சாப்பிட்ருக்குறாங்க. ஒரு நாள் சாப்பிட்ருக்காங்க, ரெண்டு நாள் சாப்பிட்ருக்காங்க, மூணு நாள் கண்டினியூவாக சாப்பிட்ருக்காங்களான்னா அப்படி இல்லை. அப்போ இல்லைன்னு சொன்னால் சாப்பிடலன்னு என்ன அர்த்தம்? கிடைக்கலன்னு அர்த்தம். இது நிறைய மூட்டை மூட்டையாக குவிச்சு வச்சுக்கிட்டு அவங்க சாப்பிடலன்ற அர்த்தம் கிடையாது, அவங்களுக்கு கிடைக்கல. கிடைக்கலன்னு என்ன காரணம்? அவங்க அரசு நிதியை தொடலைன்னு அர்த்தம். அரசாங்கத்தினுடைய கஜானாவிலிருந்து மற்றவங்களுக்கு தான் அதை எடுத்துக்கொள்ள சொன்னார்களே தவிர தனக்கு ஹராமாக்கி கொண்டார்கள். பேரிச்சம்பழத்தை கூட தன் பேர புள்ள எடுக்கும்போது தடுத்துட்டாங்க. இது ஜக்காத்து பணம், பொதுமக்களுடைய பணம், சதக்காவுடைய பணம், இதை வந்து நம்ம தொடக்கூடாது, நானும் என் குடும்பத்தாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டுக்கொண்ட காரணத்தினால்தான் அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, இதை தவிர வேற ஒரு உணவு கிடைக்கலங்கிறது. இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலாவது Hadees இல் இருக்கிறது. அதே மாதிரி ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, மாக்கள ஆளு முகம்மதின் அக்லத்தைனி ஃபி யௌமின் வாஹிதின் இல்லா இஹ்தாஹுமா தம்ருன். அன்றைக்கு அரபுகள் வந்து ரெண்டு வேளை சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மூணு வேளை சாப்பிட்ற மாதிரி அன்றைக்கு அரபுகள் வந்து ரெண்டு வேளை சா காலை சாப்பாடு ஒன்று, மாலை சாப்பாடு ஒன்று. காலையில் சாப்பிடுவாங்க, ஒரு பத்து மணி வாக்கில் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி ஒரு சாப்பாடு, அதோடு படுத்துருவாங்க. பகல் சாப்பாடுன்னு ஒன்று அந்த காலத்தில் கிடையாது. ரெண்டு வேளை தான் சாப்பாடு. இன்னைக்கு கூட கிராமங்கள் அப்படி இருக்குது. இன்னைக்கு கூட விவசாய கிராமங்களில் வந்து பகல் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து ரெண்டு வேளை சாப்பிட்டாங்களா? அதை சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு வேளை சாப்பிடுவாங்கல்ல, ரெண்டு வேளை சாப்பிட்டால் ஒரு வேளை தான் சாப்பாடாக இருக்கும், சாப்பாடுனா ரொட்டியாக இருக்கும், ஒரு வேளை பேச்சு மலமாக தான் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு வேளை சாப்பிடும் பொழுது அதில் ஒரு வேளை உணவு பேரிச்சம்பழமாகத்தான் இருக்கும். அது அது காலை சாப்பாடு ரொட்டி சாப்பிட்டாங்கன்னா ராத்திரிக்கு ரெண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக்குருவாங்க, ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை சாப் அதான் உணவே தான். நம்ம பேரிச்சம்பழம்னா நம்ம உணவுக்கு சாப்பிட மாட்டோம், நம்ம நுறுக்கு தீனிக்கு சாப்பிடுவோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு என்ன செய்வோம், அது பேரிச்சம்பழங்கள் பழங்கள் பூரா அதுக்கு தான் நம்ம சாப்பிட்றோம். பழத்தை வந்து உணவாக சாப்பிட்றதில்ல. உணவெல்லாம் போன பிறகு அதை செமிக்க செமிக்கிறதுக்காக வேண்டி, ஒரு ருசிக்காக வேண்டி நம்ம என்ன செய்கிறோம், அதுகளை சாப்பிட்றோம். அங்கே உணவே பேரிச்சம்பழம் தான். அப்போ காலையில் ரொட்டி சாப்பிட்டா சாயந்தரம் நைட்டு உணவு, மாலை உணவு பேரிச்சம்பழம். அல்ல காலையில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்கன்னா நம்ம மாலையில் ரொட்டி சாப்பிடுவாங்க. அப்போ ரெண்டு வேளை சாப்பிட்டார்கள்னா மாக்கள் ஆள் ரசூல்லா மட்டும் இல்லை, குடும்பத்தார மாக்கள் ஆளு முகமதின், முகமதுடைய குடும்பத்தார் அனைவருமே அக்கில தைனிஃபி யோமின் வாஹிதின், ரெண்டு வேளை ஒரு நாளில் சாப்பிடுவதாக இருந்தால் இல்லா இஹ்தாகுமா தம்ருன், அதில் ஒரு வேளை உணவு பேரிச்சம்பழமாகத்தான் இருக்கும். எங்கள் குடும்பத்தார்கள் வந்து ரெண்டு வேளை நாங்கள் சாப்பிட்றோம் என்று சொன்னால், ரெண்டு வேளை சாப்பிட்டோம்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டோம்னு நினச்சிக்கிறாதீங்க. ரெண்டு வேளை சாப்பிட்டோம் என்று சொன்னால் ஒரு வேளை சாப்பிட்டோம், ஒரு வேளை பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம்னு அர்த்தம். அப்போ இரு வேளை உணவு நாங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் அதில் ஒரு வேளை கண்டிப்பாக அது பேரிச்சம்பழமாகத்தான் இருக்கும் என்றால் எப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? அப்படிலாம் அவங்க குடும்பத்தார் எல்லாருமே அவங்கள வாழ்க்கைப்பட்டதற்காக வேண்டி அவங்க மனைவிமார்களும் சேர்ந்து இந்த சிரமங்களை இணைஞ்சிருக்கிறாங்க, சகித்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். அது இது நேர்மைக்கு, அவங்களுடைய எளிமைக்கு மட்டும் இது ஆதாரம் கிடையாது. இந்த நேர்மை ஏன் சாப்பிட முடியலை? அவங்க இன்னும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினாங்க. ரசூல்லா வந்து ஆதியிலேருந்தே வறுமையில் இருந்தாங்கன்னு வைங்க, அது பழகி போன விஷயமாயிரும். நல்ல சொகுசை வாழ்ந்து கெட்டவனை யோசிச்சு பாருங்க. ஒரு கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு அவன் பிச்சைக்காரனை போயிட்டான்னு வைங்க, அவனுக்கு எந்த சா இப்போ நரகம் மாதிரி இருக்கும். அவன் சாப்பிட்ற எந்த ஒரு சாப்பாடு அவனுக்கு என்ன இருக்கு, இதெல்லாம் மனிதன் சாப்பிடுவதா நினைப்பாங்க. அந்த மாதிரி வகை வகையாக சாப்பிட்டு பழகிட்டான் வசதியாக இருக்கும் பொழுது. அப்போ ரசூல்லாவுடைய நிலைமை என்ன, மக்காவில் இருக்கும்போது ஊரில் பெரிய பணக்காரங்க அவங்க தான், காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. அந்த மாதிரி பெரிய அளவுள்ள வசதியில் வாழ்ந்து வகை வகையாக சாப்பிட்டு பழகின ஒரு நாக்கு இந்த மாதிரியான ஒன்றையெல்லாம் சகித்து கொள்ளாது. இதே மாதிரி இங்கேயும் இருக்கலாம்னு தான் தோணும். அப்போ என்ன செய்யணும், அரசாங்கத்தில் எடுத்துக்க, எல்லாரும் எடுக்கிற மாதிரி நம்மளும் எடுத்துக்கிறோம், இல்லை எல்லாரும் எடுக்கிற மாதிரி நம்மளும் எடுத்துக்கலாம்னு ஒரு சட்டம் போட எவ்வளோ நேரமாகும்? களவாங்க வேணாம், திருட வேணாம், எல்லா மக்களும் கொடுக்குறோம்ல, யாரு கேட்டாலும் அள்ளி அள்ளி தானே கொடுக்குறோம். எல்லாரும் கொடுக்குற மாதிரி நம்ம குடும்பத்துக்கு நம்ம எடுத்துக்கொள்வோம் என்று ஒன்று சொல்லிவிட்டால் அது யாரும் மோசடின்னு சொல்லுவாங்களா?
எல்லாத்துக்கும் தானே கொடுக்குறாங்க. அவங்க மட்டும் தான் சொல்லுவாங்க, அரசாங்க பணத்திலிருந்து யாருக்கு வேண்டாலும் உங்களுக்கு சாப்பாடுடைய பொறுப்பு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவித்து விட்டால் அதில் தன்னையும் ரசூல்லா சேர்த்துக்கிறலாமே. அதுவே உயர்ந்தபட்ச நேர்மையாக தானே இருக்கும். எல்லாரும் எடுக்கிற மாதிரி அவங்களும் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதுவே நேர்மைக்கு போதும். ஆனால் அது தாண்டி நேர்மையாக இருக்கிறாங்க, தொடமாட்டேன்றாங்க. அப்போ எல்லாருக்கும் நான் இந்த ஜக்காத்து பணத்தை வந்து வாரி வாரி தருவேன், நானும் என் குடும்பத்தாரும் தொடமாட்டோம்னு சொன்ன காரணத்தினால தான் அவங்களுக்குன்னு இருந்த அந்த பதக்கு இந்த மாதிரி ஹைபரில் உள்ள தோட்டங்கள்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை தான் வருஷத்துக்கு என்ன செய்வாங்க, பங்கிட்டு சாப்பிடும் பொழுது இவ்வளோதான் முடியும். இதுக்கு மேலே சாப்பிட்றதுக்கு கெப்பாசிட்டி இல்லை. அதை வந்து ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, மாக்கள் ஆளு முகமது நக்கலத்தேனே, ரசூல்லாவுடைய குடும்பத்தார்கள் வந்து இருவேளை உணவு சாப்பிட்டது ஃபியோமின் வாஹிது, ஒரு நாளைக்கு இருவேளை உணவு சாப்பிடுவதாக இருந்தால் இல்லா இஹ்தாஹும தம்ரு, அதில் ஒன்று பேரிச்சம்பழமாக இருக்கும் என்று புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது Hadees இல் இருக்கிறது. அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல்லாவுடைய ஊழியராக இருந்தார். பத்து வருஷ காலம் ரசூல்லாட்ட நினைஞ்சார். மதீனாவுக்கு வந்தவன் அவர் பிடிச்சி கையில் கொடுக்குறாங்க, இந்த பையனை நீங்கள் ஊழியராக வச்சுக்கிறீங்கன்னு. பத்து வருஷ காலம் ரசூல்லாவுக்கு எல்லா வேலையும் பார்த்தது யார்? அனசுங்கிற ஒரு சஹாபி தான். அவருக்கு ரசூல்லாவை என்ன செய்வாங்கன்னா, அந்த அவங்க அவங்களுடைய தாயார் உம்மு சுலைம் கூட்டிகிட்டு போய் அல்லாவுடைய துறை இவனுக்காக துவா செய்யுங்கம்பாங்க. அப்போ ரசூல்லா துவா செய்வாங்க அனசுக்கு வேண்டிய யாரா இவருக்கு செல்வத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் நிறைய கொடுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரசூல்லாவுக்கு பிறகு பார்த்தா பெரிய பணக்காரராக போயிட்டார். யார்? அனசு. ரசூல்லா துவா செஞ்ச மாதிரி நிறைய புள்ள குட்டிகள், அதிகமான செல்வம் உள்ள அல்லா நாட்டா எப்படி வேணாலும் கொடுத்துருவான், என்ன வியாபாரம் பண்ண ஏதோ ஒரு வகையில் கொடுத்துருப்பான்ல, அதிகமான செல்வம் உடையவராக ஆயிட்டார். அப்போ வந்து யார் வந்தாலும் ரொட்டியை சுட்டு சுட்டு போட்டுகிட்டே இருப்பார். எந்த அளவுக்கு வசதி என்று கேட்டால் சாப்பாடுன்னு யார் வந்தாலும் சரி அனசிட்டு போயிட வேண்டியதான். அங்கே சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும், அவன் ரொட்டி சுடக்கூடிய சுட்டு போட்டுக்கிட்டே இருப்பார், வர்றவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு பெரிய வசதியாக அனசு ஆயிட்டார். அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி ரொட்டி கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு நான் தந்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க, ரசூல்லாவுடைய நிலைமை என்ன உங்களுக்கு தெரியுமா? நம்ம யாவப்படுத்துறாரு. இன்னைக்கு எப்படிப்பட்ட நிலையில் நம்ம இருக்கிறோம், ஆனால் நாங்கள் ரசூல்லாவோட இருக்கும்போது என்ன மாதிரி நிலைமை அவர் சொல்றாரு, ஃபமா ஆலமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஆ ரகைஃபன் முரக்ககன், மென்மையாக மென்மையான மாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ரொட்டியை அவங்க கண்ணாலும் கண்டதில்லை. மென்மையான மாவில் வந்து உள்ள இதை கண்ணால் கண்டதில்லைங்கிற அளவுக்கு அவங்க கண்ணால் கண்டதில்லைன்னா சாப்பிடணும்னு அர்த்தம். சொல்லுங்களா? ஹத்தா அலஹுக்கு பில்லா, அவங்க அல்லாட்ட சேர்ற வரைக்கும் மரணிக்கிற வரைக்கும் மென்மையான ரொட்டியை அவங்க சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது. வலா ரா சாத்தன் சமீ தம்பி ஐனிகை கத்து, முழுசாக பொரிப்பாங்கல்ல வந்து இன்னைக்கு அரபு நாட்டில் பார்க்குறீங்க, ஒரு ஆட்டை கொண்டாந்து வச்சுக்கிறாங்க, முழுசாக முழு ஆட்டை பொரிச்சு கொண்டாந்து வச்சு ரவுண்டாக உட்காந்துலாம் சாப்பிடுவாங்க. இது வந்து இப்போ உள்ள பழக்கம் இல்லை, அப்போ உள்ளது. அப்போ என்ன செய்வாங்க, முழு ஆட்டை பொரிச்சு நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருந்தது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பொரிக்கப்பட்ட ஒரு ஆட்டையும் கண்டது கிடையாது. இதை விருந்தாளிகள், அது வேற Hadees இல் வருது, விருந்தாளிகள் அழைச்சிட்டு போய் கொடுப்பாங்களே அந்த நேரத்தில் சாப்பிட்ருக்காங்களே தவிர அவங்க வீட்டில் இன்னைக்கு ஒரு ஆட்டை பொரிச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவதற்கான வசதி இருந்துச்சான்னா இல்லை.
இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது Hadees இல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, இது புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது Hadees. இன் குன்னா லநன்துரு இலல் ஹிலாலி, நாங்கள் ஒரு பிறையை பார்ப்போம், சும்மல் ஹிலாலி இன்னொரு பிறை, அடுத்த மாதம் அர்த்தம், ஒரு பிறையை பார்த்துருவோம், அடுத்த பிறையும் பார்த்துருவோம், சலாச தஹிலத்தின் இப்படி மூன்று பிறையை பார்த்துருவோம். ஃபீ ஷஹரைன் இரண்டு மாதத்தில் மூன்று பிறையை பார்ப்போம். ரெண்டு மாதம் மூணு பிறை வந்துடும்ல, ஒரு பிறை ஒரு பிறை ஒரு பிறை வந்து ரெண்டு மாதம். அப்போ இரண்டு மாதத்தில் மூன்று பிறையை நாங்கள் பார்த்து விடுவோம். ஆனால் உமா ஊக்கிதத்து ஃபி அபியாத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாரும், ரசூலுல்லாஹுடைய வீடுகளில், வீடுகள்னா ஒவ்வொரு மனைவியுடைய வீட்டிலையுமே நெருப்பு மூட்டப்பட்டிருக்காது. இரு மாதங்களில் ஒரு பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் எங்கள் வீடுகளில் தீ மூட்டப்ப அடுப்பு மூட்டப்பட்டிருக்குமானா மூட்டப்பட்டிருக்காது. எங்கள் வீட்டில் அடுப்பு வச்சிருக்க மாட்டோம். மற்ற ரசூலுல்லாவுடைய மற்ற மனைவிமார்கள் வீடுகள்லையும் அடுப்பு மூட்டி இருக்க மாட்டார்கள். அப்போ சமைக்க மாட்டோம்னு அர்த்தம். அடுப்பு மூட்ட மாட்டோம்னா சமையல் வேலை நடக்காது. எவ்வளோ நாளைக்கு? ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இல்லை, மூன்று பிறை ரெண்டு மாதங்கிறாங்க. அதாவது நல்குர் இலல் ஹிலாலி சும்மல் ஹிலாலி சலாச தகிலத்தின், ஒரு பிறை ஒரு பிறை ஒரு பிறை என்று மூன்று பிறைகளை நாங்கள் பார்த்து விடுவோம். பி ஷஹரைனு இரண்டு மாதங்களில் மூன்று பிறையை பார்த்துருவோம். ஆனால் ஒமா ஊக்கிதத்து ஃபி அபியாத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாரும், ரசூலுல்லாஹுடைய வீடுகளில் வந்து அடுப்பு மூட்டப்பட்டிருக்காது அப்படிங்கிறாங்க. அடுப்பு மூட்டப்பட்டிருக்காது எப்படி வாழ்வீங்க? இந்த கேள்வி வரும்ல. நாங்கள் அடுப்பை மூட்டியிருக்க மாட்டோம், மூணு மாதத்துக்கு அடுப்பு புகையாதுன்னு சொன்னால் அப்போ என்னத்தை தான் சாப்பிடுவீங்க? சமையல் இல்லாமல் எப்படி ஒரு வீட்டில் சாப்பிட வாழ முடியும்? சமையல் நடக்கலைங்கிறாங்க. அடுப்பு மூட்டுற வேலையே கிடையாது. ஒரு ரொட்டி சுடுறது கூட நடக்கலை, ஒரு குழம்பு வைக்கிறதும் நடக்கலை, எந்த ஒரு அடுப்பு வேலையும் நடக்கலை. அப்போ சஹாபாக்கள் அந்த ஆயிஷா நாயிட்ட வந்து அந்த தாபியன்கள் அந்த பின்னாடி வந்த சமுதாய மக்கள் கேட்குறாங்க, இப்போ எப்படி தான் வாழ்ந்தீங்க? அடுப்பு மூட்டலைன்றதுக்கு எதை வச்சு நீங்கள் வாழ்ந்தீங்க? வாழ்வதற்கு என்ன வாழ்வாதாரம் என்ன, என்னத்தை தான் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, அஸ்வதானி அது தமரு ஒல் மாவு, தண்ணியும் பேரிச்சம்பழம் தான். ஒரு ரெண்டு மாசத்துக்கு வெறும் தண்ணி பேரிச்சம்பழமாக ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அப்படி சில காலங்கள், சில காலம் ஒரு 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 வேளை ரொட்டி, ஒரு வேளை பேரிச்சம்பழம், சில காலம் இரண்டு மாதத்திற்கு வந்து அடுப்பே மூட்டாமல் வாழ்ந்துருக்கிறோம். எதை வச்சு வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் பேரிச்சம்பழத்தை ரெண்டு பேரிச்சம்பழம் தண்ணி, காலை சாப்பாடு முடிஞ்சு, சாயந்தரத்துக்கு ரெண்டு பேரிச்சம்பழம் தண்ணி, இதை இதை உண்டு ரசுல்லா வாழ்ந்தாங்க, நாங்களும் வாழ்ந்தோங்கிறாங்க. ரசுல்லாவுடைய மனைவியும் வாழ்ந்திருக்கிறோம், ஒரு இரண்டு மாத காலம் இப்படி வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பக்கத்து வீட்டில் வசதியான சில அன்சாரிகள் இருந்தாங்க, அவங்கள்ட்ட நிறைய ஆடுகள் இருக்கும். அந்த ஆடுகள்லேருந்து பால் குறந்து கொண்டு வந்து ரசுல்லாவுக்கு அன்பளிப்பாக கொடுப்பார்கள், அதை சாப்பிடுவாங்க. அந்த ரெண்டு மாதத்தில் உணவுன்னு சாப்பிடுவதாக இருந்தால் பேரிச்சம்பழம் தண்ணி தான் இருந்தாலும் அண்டை வீட்டில் சில அன்சாரிகள் வசதியான மதீனாவாசிகள் இருந்தாங்க, அவங்கள்ட்ட ஆடுகள்லாம் இருந்தது. அந்த ஆடுகளில் பா ஆடுன்னா நம்ம நாடு ஆடு மாதிரி இல்லை, ஒரு ஆடுன்னா ஒரு மாடு அளவுக்கு பால் கறக்கும். ஒரு ஆட்டுப்பாலவே ரெண்டு மூணு பேர் என்ன செய்வாங்க, உணவாக இருந்து ஒரு ஆட்டுடைய பாலை ரெண்டு மூணு பேர் சாப்பாடு அளவுக்கு அதை பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு ஆட்டில் வந்து பால் சுரக்கும். இப்போ அந்த மாதிரி ஆடுகள் வந்து காஷ்மீர் போன்ற சில பகுதிகளில் இருக்கிறது. அப்போ அந்த ஆட்டிலேருந்து பால் கறந்து கொண்டாந்து ரசூலுல்லாஹ் கொடுப்பார்கள், அதை குடிப்பாங்க. இந்த மாதிரி இது பால் தண்ணியை தண்ணி பேரிச்சம்பழத்தை தவிர வேற உணவுன்னு சொன்னால் பால் குடிச்சிருக்கிறோம். என்ன பால்? நாங்களே ஆடு வச்சு நாங்களே கறந்து குடிச்சோம்னா இல்லை, அன்பளிப்பாக வரக்கூடிய அந்த பாலை வந்து நாங்கள் சாப்பிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது Hadees ஆக இருக்கிறது. அப்போ இவ்வளவு ஒரு வாழ்க்கை யாராவது வாழ இயலுமா? வெறும் பேரிச்சம்பழம் மட்டும்தான் மூணு மாதத்துக்கு. வெறும் நம்ம பேரிச்சம்பழம் வாழைப்பழம் வச்சுக்கிறோம், மூணு மாதம் வாழைப்பழத்தை மட்டும் தான் சாப்பிட்டு வாழ முடியுமா? ஆப்பிளே வச்சுக்கிறோமே, மூணு மாதத்துக்கு ஆப்பிளே ரெண்டு வேளைக்கும் ஆப்பிளை சாப்பிடணும் வாழ முடியுமா? மனுஷன் வாழ முடியாது. அந்த சமைச்சு அந்த அடுப்பில் வச்சு அந்த ருசியெல்லாம் கொண்டு வந்தால் தான் அது உணவாகவே இருக்கும். அப்போ தான் நம்ம நாக்குக்கு ஒத்துக்கொள்ளும், விரும்பும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு அற்பமான சாதாரண விருப்பம் கூட நிறைவேறல. எல்லா மனுஷனும் சாதாரணமாக ஆசைப்படுவான்ல, அதை கூட நிறைவேற்ற முடியல. இருப்பதை கொண்டு தான் நான் வாழ்வேன்னு நிற்கிறதுனால தான். எதனால இது எடுக்கிறதா எடுத்து நான் வாழலாம், தொடமாட்டேன், நிதி அரசாங்க கஜானாவை தொடமாட்டேங்கிற அந்த ஒரு கொள்கைக்கு கொடுத்த விலை என்னன்னா இவ்வளவு மோசமான ஒரு வாழ்க்கை அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி போர்க்களத்துக்கு போவாங்க. போர்க்களத்துக்கு எதிரிகள்லாம் என்ன செய்வாங்க, ஒரு போருக்கு போகிறா இருந்தால் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடியே சாமான்கள், போக்குவரத்து வாகனங்கள், கத்தி கபடா எல்லாத்தையும் ரெடி பண்ணுவதோடு அது எத்தனை நாள் போர் நடக்கும்னு கணித்து அதுக்குரிய உணவுகளோடு வருவாங்க. ஒரு போருக்கு வர்றதா இருந்தால் இந்த போர் அநேகமாக ஒரு மாதம் நடக்கும், இருபது நாளைக்கு நடக்கும், பதினஞ்சு நாளைக்கு நடக்கும்னு ஒரு கணித்தார்கள் என்று சொன்னால் பதினஞ்சு நாளைக்கு தேவையான கோதுமை, போக்குவரத்து என்னென்ன தேவையோ, அறுக்கிறதுக்கு ஆடுகள் எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கு ஒரு குழுவை போட்டு கொண்டு வருவார்கள். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. போரில் வந்தால் கூட என்ன செய்வாங்க, அது சாப்பிட்ற நேரத்தில் வகையாக சாப்பிடுவாங்க பிற சமுதாய மக்கள் எல்லாருமே. அப்படித்தான் எல்லாரும் போருக்கு போகிறவங்களுக்கு நல்லா கொடுக்கணும்னு இருக்குல்ல. போருக்கு போனால் திடகாத்திரமாக இருந்தால் தானே போர் செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால இதை ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஆனால் ரசூல்லா சஹாபாக்களை போர் கலாச்சிட்டு போகும் பொழுது அந்த வசதி இல்லை. சில போர்களுக்கு போயிருக்கிறாங்க, சாப்பாடு இங்கேருந்து கொண்டு போய்கிட்டு ஆடு மாடெல்லாம் அறுத்து கொடுக்குற அளவுக்கு அல்லது பேரிச்சம்பழங்களை பங்கிட்டு கொடுக்குற அளவுக்கு கோதுமையில் ரொட்டி சுட்டு கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சான்னா இல்லை. அப்போ என்ன, எதை நம்பி தான் போகிறாங்க என்று கேட்டால் சாதுபின் அபி வக்காசுங்கிற ஒரு சஹாபி சொல்கிறாங்க. இவங்க வந்து அவங்களே சொல்கிறாங்க, இன்னி அவ்வளவு அரபி, ஆரம்ப காலத்தில் முஸ்லீமில் ஒரு ஆள், இவர் வந்து அல்லாவின் பாதையில் வில் வித்தையில் தேர்ந்தவர் இவர் தான். இவர் மாதிரி அந்த அம்பு எய்கிற விஷயத்தில் இவரை மிஞ்சின ஆள் கிடையாது ரசூலுல்லாவுடைய காலத்தில். அவரே அதை சொல்றாரு, இன்னில் அவ்வளவு அரபி ரமாபி சஹமின் ஃபி சபீலில்லா, அல்லாவுடைய பாதையில் அம்பு எய்த முதல் வீரன் நான் தான். போரில் போரில் பலர் வந்திருக்காங்க, இன்னும் இஸ்லாத்தின் சார்பாக அம்பு எய்கிறதுக்குன்ற ஒரே ஆள் நான் தான், ஃபர்ஸ்ட் ஆள், அந்த அளவுக்கு இருந்திருக்கிறேன்.
ஒரு ஆய்த்துனா நகுசு, நாங்கள் ரசூல்லாவோட நினைஞ்சிருக்கிறோம், பல போர்க்களங்களில் பங்கெடுத்திருக்கிறோம். ஒமாலனா தாமுன், எங்களுக்கு போர்க்களத்தில் போர் செய்யும்போது கூட எங்களுக்கு உணவு கிடைக்காது. இல்லா வரக்குல் ஹப்லா வஹாத சம்ரு, இந்த நாணல் போன்ற இந்த புல்லையும் அந்த கருவேல மரத்தினுடைய இலையையும் தவிர வேற ஒன்றும் எங்களுக்கு உணவு கிடைக்காது. ஒரு நாணல் மாதிரி புல் மாதிரி வளர்ந்துருக்கு, அதை பிடுங்கி அதை சாப்பிடுவாங்க. புல்லு தான் சாப்பாடே, இதுதான். உயிர் வாழணுமா இல்லையா, போர் செய்யணும், அது உயிர் வாழணும், சத்து வேணும். பேரிச்சம்பழம் கிடையாது, ரொட்டி கொண்டு வர்றது மாவு கிடையாது, எதுவுமே இல்லை. கஷ்ட நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் ஹிஜ்ரத்து பண்ணி இவங்களை அடுத்த ஆளை சார்ந்து நிற்கிறாங்க. ஹிஜ்ரத்து செஞ்சு போன ஆட்கள் வந்து அவங்களே மதீனாவாசிகளை சார்ந்து நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போது சாப்பாடு இல்லாமல் கட்டிட்டு போக முடியும். அவர் சொல்கிறாரு, நாங்கள் சில நாட்கள் இந்த இளதலைகளைத்தான் என்ன செய்வோம் போர்க்களத்துக்கு போகும்போது. அதுவும் இளதலைன்னா வகை வகையான இலையெல்லாம் பாலைவனத்தில் இருக்காது. ஒரு முள் மரம் இருக்கும், ஒரு இந்த ஒரு இப்போ நாணல்பாங்கல்ல அந்த புல்லு வகை இருக்கும், வேற ஒரு இலைகளும் இருக்காது. வேப்ப மரம், புளிய மரம், கொய்யா மரம் இருந்தால் அந்த இலைகளாவது கொஞ்சம் திங்கிற மாதிரியாச்சும் இருக்கும். இது முள்ளு மரத்துடைய இலைகள் சாப்பிட்ற மாதிரி கூட இருக்காது. அந்த பாலைவனத்தில் உள்ள அந்த இலைகளை படித்து படித்து அதை சாப்பிட்டுக்குருவோம். இப்படி சாப்பிட்டதுனால என்ன ஆகும்னு கேட்டால், நாங்கள் மலங்கழிக்கும் பொழுது ஆட்டுப்புழுக்கை போல தான் மலங்கழிப்போம். ஆட்டுப்புழுக்கை சாணி மாதிரி கழி கழிக்க மாட்டோம். ஆட்டுப்புழுக்கை ஆடு புழுக்கப்படுதுல அது காரணம் இந்த இலை தான். ஆடுகளை வந்து இலையே உணவாக உட்கொள்றதுனால என்ன செய்யும்னு கேட்டால், அது வந்து புழுக்கைன்னு சொல்லுவாங்க ஆட்டுடைய மலத்துக்கு பேர். மாட்டுடைய இதுக்கு சாணிம்பாங்க, சாணம்னு சொல்லுவாங்க. சாணம்ங்கிறது என்ன செய்யும், ஒரு ஈரத்தன்மையோட எல்லாம் ஒட்டி ஒரே இதாக இருக்கும். இது தனித்தனி பீஸ் பீஸாக வரும். என்னட்டா அந்த இறுகி போயிருக்கும். அந்த சரியான உணவாக இல்லாத காரணத்தினால ஆடுகளை போல நாங்கள் புழுக்கை போடுவோம்ன்றது. இப்படி பல போர்களில் நாங்கள் நினைச்சிருக்கிறோம், கலந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறோம்னு பிற மக்களுக்கு சொல்றாரு. இது ரசூல்லாவை அடக்கம் தான். ரசூல்லாவோட பயணிக்கும் பொழுது தான் எதை சாப்பிட்ருக்குறாங்க, இலை தான் சாப்பாடு. போர்க்களத்துக்கு போனால் வெறும் இலையை சா இலைன்னா சாப்பிடுவதற்கு டேஸ்டான இலையும் கிடையாது. அந்த பாலைவனத்தில் கிடைச்ச அந்த இலைகள் தான். இந்த இலையை சாப்பிட்டு நாங்கள் யுத்தமே நடத்தியிருக்கிறோம். இது புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணாவது Hadees இல் இருக்கிறது. இன்னும் ரசூல்லாவுடைய அந்த உணவு படித்தோம்னு சொன்னால், இதை எந்த ஒருத்தனும் இந்த நம்மள்ட்ட வறுமையில் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வறுமை மறந்து போயிடும். நம்ம நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. யாரெல்லாம் வறுமையில் கஷ்டமாக இருக்குது, நம்ம சிரமப்படுறோம்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வாழ்க்கையை அடி அறிஞ்சோம் என்று சொன்னால் ரசூல்லா விட நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம ஒன்றும் கஷ்டப்படலையே, நல்லா பணக்கார மாதிரில இருக்கிறோம். நம்மளை மாதிரி ஏழை இங்கே சாப்பிட்றானா, இப்படிப்பட்ட ஒருத்தன் அன்னைக்கு இருந்தால் அவன் பணக்காரன் ரசூல்லா காலத்தில். அப்போ அந்த மாதிரி இருக்கிறது ஒரு ஆறுதலாகவும் என்ன செய்யணும் எடுத்துக்கணும்னு. இது குறித்த கூடுதல் விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம்.